குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆவணி மாதம் பத்தாம் நாள் வளர்பிறை திருதியை திதி மதியம் ரெண்டு இருபத்தி ஒன்று. அதன் பிறகு சதுர்தசி திதி வந்துருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சதுர்தசி திதி வந்து ரெண்டு இருபத்தி ஒன்று வரை சத் மதியம் வந்து திருதி, அதற்கு பிறகு சதுர்தசி திதி மதியானமே வந்துடுது. நமக்கு வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டுலேருந்தே பிள்ளையார் சதுர்த்தி ஆரம்பிச்சிருது. நாளைக்கு மூணு மணி வரைக்கும் சதுர்தசி திதி இருக்குது. அதனால் நீங்கள் பிள்ளையார் வாங்க வேண்டிய நேரம் வந்து இன்றைக்கு மாலையே வாங்கிடலாம். இன்றைக்கி ரெண்டரை மணிக்கு மேலே இருந்தே வாங்கிடலாம். சாயங்காலம் வாங்குங்க, வாங்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒன்று. அப்புறம் நாம் வந்து எப்போவுமே கோவில்களில் வந்து காலையில் படைக்கிறத தான் எடுத்துக்குவாங்க. அதற்காக நாளைக்கு தான் கோவில்களில் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. எல்லா கோவில்கள்லேயும் சதுர்த்தி வந்து நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. மூணு மணி மூன்றரை வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் நாளைக்கு வந்து மூணு மணிக்குள்ளே மூணுக்குள்ளே பூஜை போட்டுருங்க. இன்றைய நாள் முழுவதும் சித்த யோகம், நல்ல நேரம் என்கின்ற சிவ ச நாம் வந்து என்னென்ன பிள்ளையாருக்கு நம்ம வேணுங்கிறது கொழுக்கட்டை, மோதகம், மோதகம், அவல், பொரி, சுண்டல், கடலை, தேங்காய், பழம், மாவிலை ரொம்ப முக்கியம், வெற்றிலை பாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நாம் வச்சு நாளைக்கு மதியானத்துக்குள்ளே நம்ம பூஜை போட்டுட்டு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானவர், முழுமுதற் கடவுள். அவரை பற்றி நாம் என்ன சொல்ல, அப்படிப்பட்ட ஒரு இது வந்து ஔவையார் வந்து ஔவையார் எவ்வளவோ இருக்குது. நம்ம விநாயகர் அகவல், விநாயகர் இது அதெல்லாம் உங்களால் என்ன முடியுதோ அதை பாராயணம் பண்ணுங்கள். முழு எதுனாலும் அவருக்கு செஞ்சிட்டு தான் இது பண்ணணும். இல்லைன்னா முழு அது பின்னப்படாமல் இருக்கும் அந்த காரியம். திருக்கடையூர்லேயே அசுரர்கள் தேவர்கள் அமுத கலசத்தை கடைகின்ற பொழுது பிள்ளையாரை பண்ணாமல் விட்டதுனால தான் அந்த அமிர்த குடத்தையே அவர் எடுத்துடுறாரு, எடுத்துக்கிட்டு வர்றாரு மறைச்சி வைக்க. அதுக்கு தான் கள்ளவாரான வார ஆயின பிள்ளையார்னு பேர். அதை எடுத்துகிட்டு வந்து மறைக்கும் பொழுது அந்த அமிர்த குடமே அவர் சிவனாக மாறிடுறாரு. அதனால தான் அமிர்த கடேஸ்வரர் என்னும் பெயர். அமிர்த கடேஸ்வரர் அபிராமி என்னும் பெயர் ஏன் வந்ததுங்கும் போது இதனால தான். அதனால் இருக்கின்ற பொழுது அவரை நாம் வணங்கிட்டு தான் நாம் எதுவுமே செய்யணும். எங்கேயாவது புது வாகனம் நாம் வாங்கினோன்னாலும் பூஜை போட்டுட்டு ஒரு சிதறுகாய் பிள்ளையாரை நினைத்து, மிக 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 எளிமையானவர். அவரை கும்பிடுறதுனால என்ன பயன் கிடைக்கும்? அவர் வந்து நாம் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தையே இது பண்ணனாலும் பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை அவங்களே போட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு கல்வி, ஞானம், அறிவு ரொம்ப வளரும். ரொம்ப ரொம்ப சனி திசை, கேது திசை நடப்பவர்களுக்கு நடப்பவர்களுக்கு செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு இதெல்லாம் பிள்ளையாரை வணங்கினா அவங்க அது என்னும் அதனுடைய தாக்கம் குறையும். அதனால் நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் ஏழரை டு ஒன்பது, ராகு காலம் மதியம் மூணு டு நாலரை, யமகண்டம் காலை ஒம்பது டு பத்தரை, மதி குளிகன் மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராசிரமம் கும்பம். பொது முருகன் வழிபாடு எப்போவுமே பூமிக்காரகன் செவ்வாய். இன்றைக்கி வந்து முருகன் வழிபாடு. முருகரையும் விநாயகரையும் கும்பிட நமக்கு ஏற்ற ஒரு நாட்கள். எல்லா கோவில்களையும் நாளை காலையில் தான் இருவரும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு இது இருக்குது. சூரிய உதயம் ஆறு ஏழு, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு, சந்திர உதயம் காலை எட்டு இருபத்தி நாலு, அஸ்தமனம் இரவு எட்டு முப்பத்தி ஆறு. ஒரு நாள் என்பது அதிகாலை பன்னிரெண்டு முதல் பதினொன்று ஐம்பத்தொன்று வரை இரவு. இன்றைய ராசி நட்சத்திர பலன். எண்ணியது நடக்கும், உடல்நிலை சீர். அஸ்வினி மேசம் அஸ்வினி எண்ணியது நடக்கும், உடல்நிலை சீராகும். பரணி வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். கார்த்திகை சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கார்த்திகை திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். ரிஷபம். ரோகிணி பழைய செயல் ஒன்றில் லாபம் உண்டாகும். மிருகசீரிடம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம் உழைய உழைப்பால் உயர்வு காணும் நாள். திருவாதிரை தொழில் வியாபாரம் கூடுதல் அக்கறை கொள்வது நல்லது. புனர்பூசம் பணிபுரியும் இடத்தில் வேலை பளு குறையும். புன கடகம் புனர்பூசம் முயற்சி வெற்றியாகும் நாள். பூசம் சிந்தித்து செயல்படுவீர்கள். கொள்வதால் மேற்கொள்ளும் முயற்சி லாபம் தரும். ஆயில்யம் சகோதரர் உதவியால் கிடை ஆயில்யம் சகோதரர் உதவியால் உங்கள் வேலை நடக்கும். சிம்மம் மகம் வரவால் வர வளம் காணும் நாள். பூரம் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உத்திரம் பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கன்னி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். குழப்பத்திற்கு இடம் வேணாம். அஸ்தம் எதிர்பார்த்த தகவல் வரும். சித்திரை தொழிலில் பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். துலாம் சித்திரை வரவு செலவில் கவனம் செலுத்துவீர்கள். சுவாதி திட்டமிட்டு செயல்பட வேண்டும். விசாகம் எதிர்பாராத செலவு மனக்கவலை ஏற்படும், கவனம் தேவை. விருச்சிகம் விசாகம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். அனுஷம் உங்கள் முயற்சியால் வெற்றி காண்பீர்கள். கேட்டை இழுபறியாக இருந்த வேலை எளிதாக முடியும். தனுசு மூலம் நினைப்பதை சாதிக்கும் நாள். பூராடம் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்திராடம் வரவேண்டிய பணம் வரும். மகரம் உத்திராடம் நன்மையான நாள். திருவோணம் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். அவிட்டம் எந்த வேலையாக இருந்தாலும் யோசித்து செய்வது நல்லது. கும்பம் விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சதயம் வாகனத்தில் எச்சரிக்கை தேவை. பூரட்டாதி மனக்குழப்பம் தோன்றும், சிந்தித்து செயல்பட வேண்டும். மீனம் மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி மீனம் பூரட்டாதி உத் வந்து மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பாக. ரேவதி அலுவலகத்திற்கு செல்வாக்கு உயரும். ஆயில்யம் கேட்டை நே ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு த செயல்களில் தடை உண்டாகும். மனக்குழப்பம் இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டும். பாரதியார் சொல்றாரு, தியானம் செய், மனதில் நல்ல சிந்தனை வளரும். தர்மம் என்னும் ஒன்றை தவிர உலக விஷயங்கள் அத்தனையும் பொய்யானதே. ஊர்வாயை மூடினாலும் உளவாயை மூட முடியாது. அதன் பெயர் காலம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அன்பு உள்ளம் கொண்டவரை எல்லோருக்கும் பிடிக்கும். நன்மை என்று எது அறிந்தும் கூட தீமையை வளரும் உதறும் வலிமை என்று சிந்தி தத்தளிக்கிறார்கள். ஆகையினால் வந்து நாம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை வாய்ப்பாம். இஸ்ரோவில் அப்ரண்டிஸ் பணி, எழுதுபொருள் நிறுவனத்தில் வேலை, கப்பல் தளத்தில் வாய்ப்பு, தமிழக போலீஸில் கான்ஸ்டபிள் இடங்கள் காலியாக இருக்குது, வங்கியில் கிளார்க் வாய்ப்பு, அழைக்கிறது இந்திய ரயில்வே, வங்கியில் எழுநூற்றம்பது பணியிடங்கள், விளையாட்டு வீரர்களுக்கு பாதுகாப்பு படையில் பணி. எல்லாத்துக்கும் எக்ஸாம் எழுதணும் கண்ணு. நமக்கு இப்போ வந்து கஷ்டங்கள், கடன்கள், உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையார் இன்றைக்கி அதனால் சதுர்த்தி வந்து மதியானமே வந்துடுது. நீங்கள் நாளைக்கு காலையில் காலையில் பூஜை போட்டுடலாம். பூஜை போட்டதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் வந்து ஒன்றாம் மூணாம் நாள் கொண்டு போய் பிள்ளையாரை விடுவாங்க, ஆற்றில் விடுவாங்க, மறுபூஜை செஞ்சு விடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஐந்தாம் நாளும் விடலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அது செய்யுங்க. பிள்ளையார் கொழுக்கட்டை வந்து ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒன்றே கால் டம்ளர் வச்சு சுடுதண்ணியில் நல்லா கொஞ்சம் மாவு ஆக ஊற போட்டு கிளறிட்டு அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு பிடிச்சிட்டு மறுபடியும் நம்ம மோ பூரணம் வச்சு இட்லி பானை மிது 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 மிதுன்னு இருக்கும். என்னால் ஒருத்தியாக இருக்க செஞ்சு உங்கள்கிட்ட காட்ட முடியலன்னு நாளைக்கு செய்தும் பொழுது உங்கள்கிட்ட காட்டுறேன். கைத்தல நிறை கனி அப்பமோடு விநாயகர் துதி. அவள் பொறி கப் கரி க அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைவ கற்பக மெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடு மரன்மகன் மற்பொருள் திரள்புய திரள்புய மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வினை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனை முப்புறம் எரி செய்த அச்சிறு அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது சு கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய் பிரபோ கணபதே. பரிபூர்ண கடாட்சம் கிடைக்க ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கம் கணபதே வர வரத சர்வ ஜனன் ஜனமே ஜனமே வசமானய ஸ்வாகா. இதை நாம் ஒரு ஒரு மந்திரத்தையும் இருபத்தி ஓரு முறையாவது படிக்க வேண்டும். மூசிக வாகன மோதக ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை புகழும் ஈற்றன் நந்தி மகந்தனை நாணக்குள் வைத்து போட்டுகின்றேனே. நல்லதே நடக்க வேண்டும். அருகம்புல் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருகவே. தொடர்ச்சி நாளை காலையிலே வரும் ஃப்ரெண்ட். நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அருகம்புல் எருக்கம்பூ வேணும், இருக்கிறத கொண்டு செய்யுங்க. இருபத்தி ஒரு இருபத்தி ஓரு மலர்கள், இருபத்தி ஓரு இலைகள் உங்களுக்கு கிடைத்ததில் எது கிடைக்குதோ வைத்து பிள்ளையாரை வணங்குங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்ததை ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.